வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடும் அது பார்த்து தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சிருக்க தளபதி விஜய் ஆரம்பிச்சதை பற்றியும் ரீசெண்டான இன்டர்வியூவில் வந்து சத்யராஜ், புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னா, தளபதி மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது, அதுவும் என்னோட கொள்கை தலைவரான பெரியார் அவர்களை வந்து பின்பற்றதாகவும் அவரை வந்து கொள்கை தலைவராகவும் சொல்லியிருக்காரு. ஸோ அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து நல்ல ஒரு ரூட்டில் தான் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான திருப்தியும் இருந்துச்சு. அதே மாதிரி மனசுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நினச்சிட்டோம், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து விதைச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை தடை வந்தாலும் எத்தனை ப்ராப்ளம் வந்தாலும் அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண ரெடி ஆயிரும். ஸோ யார் என்ன தடுத்தாலும் சரி அதையும் தாண்டி வந்து நம்ம வந்து செயல்பட முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதை முன்னேறி போயிட்டே இருப்போம் அதை நோக்கி. ஏன்னா அப்படி ஒரு எண்ணம் வந்து முன்னாடி இருந்த முன்னாள் முதலமைச்சரான எம்ஜிஆர் ஐயா கிட்டேயும் இருந்துச்சு. என்னோட ஃபேவரட்டான எம்ஜிஆர் ஐயா வந்து இதே தான் வந்து அவர் பண்ணார். அவருக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு, மக்கள் வந்து யாருமே பசியில் இருக்கக்கூடாது, ஸோ அவங்க எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ அந்த எண்ணம் தான் வந்து அவரை வந்து முதலமைச்சராகவும் ஆக்குச்சு. ஸோ அதே எண்ணம் வந்து தளபதி விஜய் அவர்கள்ட்டையும் இருக்குது, அதை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா எத்தனை தடைகள் வந்தாலும் சரி அதை நான் வந்து தகர்த்து எறிஞ்சிட்டு முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த எண்ணமே வந்து அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்தி நடத்தும். அதில் வந்து எந்த வித குறைகளோ நிறைகளோ இருந்தாலுமே சரி அதை வந்து முன்னெடுத்து அதை வந்து சரி பண்ணி அவங்க வந்து முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த எண்ணத்தோடு தான் வந்து அவங்க வந்து செயல்பட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த எண்ணம் ஒன்றே போதும் அவங்கள வந்து நல்வழிப்படுத்தி வேறு லெவலுக்கு கொண்டு வந்து உட்காரதுக்கும் வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து அழைப்பு வந்தால் என்ன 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 நீங்கள் பண்ணுவீங்க, என்ன பதவி கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, தமிழக வெற்றி கழகத்திலேருந்து அழைப்பு வந்தால் கொள்கை பரப்பு செயலாளராக பதவி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே உரித்தான சத்யராஜ் அவர்களோட நக்கல் பாணியில் நம்ம விஜய் தானே அதெல்லாம் கேட்டால் கொடுப்பாரு. கொள்கை பரப்பு செயலராக இருக்கும்போது முக்கியமாக வந்து பெரியார் அவர்களோட வந்து கொள்கையை வந்து நான் வந்து சொல்லி பரப்பணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பேன். ஸோ அது வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வந்து பதில் சொல்லியிருக்காரு சத்யராஜ். இது எதிர்பார்த்தது தான். ஏன்னா சத்யராஜ் அவர்கள் வந்து தளபதி விஜய் வந்து நிறைய மேடைகளில் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் தமிழன் வந்து தளபதி விஜய் அவர்கள் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காரு. ஸோ சத்யராஜ் அவர்களும் விஜய் அவர்களோட பாண்டிங் நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க, ஒன்று நண்பன், இன்னொன்று தலைவா. மேலும் இந்த மாதிரியான தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.